ம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம். என் பேர் வைஷ்ணவி. நான் இப்போ ரீசெண்டாக நடந்த 38th national games உத்தரகாண்டில் நடந்த யோகாசனா பிரிவில் வந்து ஆர்டிஸ்டிக் சிங்கிளில் தேர்ட் வின் பண்ணியிருக்கேன். பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன். எல்லா ஸ்டேட்டுமே வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெஸ்ட் பெங்கால், செகண்ட் பீகார், அதுக்கப்புறம் ஹரியானா, தேர்ட் நானும் பஞ்சாப் அப்படின்ட்டு வின் பண்ணியிருக்கோம்.
எத்தனை நாள் நடந்தது?
இந்த போட்டி வந்து 31 ஜனவரிலேருந்து 4 ஃபெப் வரையிலும் நடந்துச்சு.
எப்படி இருந்ததுங்க பார்ட்டிஸ்?
எவ்வளோ டஃப்பாக இருந்தது?
ரொம்ப ரொம்ப டஃப்பான காம்படிஷன். செமிஃபைனல் அண்ட் ஃபைனல் ரெண்டுமே நடந்துச்சு. செமிஃபைனல் வந்து ஒரு 15 மெம்பர்ஸ் வந்து என் கூட காம்படேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஃபில்டர் ஆகி ஃபைனல்ஸ் டாப் 8 வந்து நாங்கள் காம்படேட் பண்ணோம். அதில் நான் வந்து பிரான்ஸ் வின் பண்ணியிருந்தேன்.
உங்கள் எந்த ஸ்டேட்டு உங்களுக்கு டஃப்பாக இருக்குது?
எனக்கு வந்து மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் பெங்கால் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. பட் நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுத்துருந்தேன்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க? உங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட்ஸ் எப்படி?
ஆக்சுவலாக வந்து நேஷ்னல் கேம்ஸ் அதுதான் எங்களுக்கு எல்லாமே. Because yoga வந்து இப்போ 3 இயர்ஸாக தான் வந்து ஸ்போர்ட்டாக கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் லாஸ்ட் 2 இயர்ஸ் வந்து நான் கோல்டு மெடல் வின் பண்ணியிருந்தேன். இந்த இயர் வந்து பிரான்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணது. ஏன்னா வந்து ஆர்டிஸ்டிக்ஸ் பொறுத்தவரையிலுமே வந்து டான்ஸ் ப்ளஸ் யோகா. டான்ஸ் நம்ம ஃபாஸ்ட் மூமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு யோகா வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். ஸோ அதுவும் இல்லாமல் அதில் வந்து நம்ம 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணி அதில் ஹோல்ட் பண்ணலைன்னா 0 மார்க்ஸ். அதெல்லாம் நிறையா சிஓபி நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு இது. அண்ட் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி வின் பண்ணியிருக்கேன்.
கோச்சர் என்ன அளவுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க?
கோச் வந்து என்னோடய அப்பா தான். ஸோ அவங்க வந்து அப்பா, அம்மா அண்ட் தங்கச்சி எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து என்னை வழி அனுப்பிச்சி விட்டு, அண்ட் ஈவன் என்னோடய ரிசீவிங் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே என்னோட நாங்கள் ஒரு கிளாஸ் வச்சுருக்கோம். ஈவன் அந்த ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்னோடய பர்ஃபார்மன்ஸ் லைவில் வந்து பார்த்து ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எல்லாருமே ஈவன் எவ்ரி ஒன் ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக நான் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த தருணத்தில் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எங்களுக்கு வந்து சென்ட் ஆஃப் செரமனி கண்டக்ட் பண்ணி எங்களுக்கு ஜெர்சி கொடுக்கறதுலாகட்டும் அண்ட் போயிட்டு வர செலவு இதெல்லாமே வந்து நாங்களே பார்த்துக்குறோம். நீங்கள் போயிட்டு பீஸ்ஃபுல்லாக வின் பண்ணிட்டு வாங்க, எங்களுக்கு அது மட்டும் வேணும். லைக் அந்த மாதிரிலாம் மோட்டிவேட் பண்ணி என்ன இருந்தாலும் பரவாயில்ல எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணி தரோம். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீங்கள் போயிட்டு வந்து நல்லபடியாக பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதும் அப்படின்ட்டு வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணி எங்களை சென்ட் பண்ணி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு ப்ரைஸ் மணி கொடுக்குறாங்க. அண்ட் 3% கோட்டா வந்து கொடுக்குறாங்க. 3% கோட்டா வந்து கொடுக்குறாங்க. அண்ட் லாஸ்ட் இயர் வந்து 2 யோகாசனா அத்லெட் வந்து லாஸ்ட் இயர் 2 யோகாசனா அத்லெட் வந்து 3% கோட்டாவில் ஜாப்ஸ் கூட வாங்கியிருக்காங்க.
கீழே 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 கீழே.
ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது, இன்னும் இன்னும் நிறையா பண்ணணும். அண்ட் இது வந்து ஃபினான்ஷியல் வைஸும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அண்ட் மென்டல் வைஸும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் யோகாசனா ஸ்போர்ட்க்கு. அண்ட் இப்போ தான் வந்து ஒரு 3 இயர்ஸாக யோகாசனா வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் நிறையா எங்களோட ஸ்போர்ட் இன்னும் நிறையா வாஸ் போகணும் அப்படி தான் என்னோட எய்ம். அண்ட் கண்டிப்பாக நாங்களும் அந்த சப்போர்ட் கொடுப்போம், நீங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டுக்கிறோம். Thank you.